Hi friends, so இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஜெயிலர் 2 படத்தோட ஷூட்டிங் பயங்கர பிஸியாக போயிட்டுருக்கு. அதே சேம் டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் ஏறி போன வீடியோவும் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ ஜெயிலர் 2 படத்தை ஒரு பக்கம் எதிர்பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி கூலி படத்தையும் பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறாங்க. கூலி படத்தோட ஷூட்டிங் எல்லாம் பக்காவாக கம்ப்ளீட் ஆகின்ற நிலமையில அடுத்து பார்த்தீங்கன்னா கூலி படத்துலேருந்து மேசிவான ஒரு அப்டேட்டு, அது வந்து ட்ரெய்லர், டீசர் இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துக்கிறாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. பட் தலைவர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு நியூஸுமே ஷேர் ஆகலை. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அவரோட எக்ஸ் தளத்தில் ஒரு போஸ்ட்டை மட்டும் போட்டிருந்தார். அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும், ப்ரமோஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் நான் வந்து சோஷியல் மீடியாவில் எந்த பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் அவைலபிளாக இருக்க மாட்டேன், அது வரைக்கும் நான் ரெஸ்ட்டில் இருக்கேன் அப்புறம் சொல்லியிருந்தார். அதற்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட அந்த ப்ரெஷர் தான். கூலி படத்தோட அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கிற பார்த்து பார்த்து செதுக்கணும், படம் வந்து வேறு லெவலில் வரணும் அப்படின்றது தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரஃப் காப்பியை வந்து நிறைய பேர் வந்து போட்டு பார்த்துட்டாங்களாமா கூலி படத்துது. படம் வந்து மிரட்டலாக இருக்குது, வேறு லெவலில் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கூலி படம் 1000 கோடி அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட பட்ஜெட் அப்படி, கூலி படத்தை நடிக்கிற ஸ்டார் கேஸ்ட் அப்படி அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே நடிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து மிகப்பெரிய ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரிலீஸ் ஆயிருந்த ஜெயிலர் படம் வந்து கிட்டத்தட்ட 640 கோடி வசூலாச்சு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கும் அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றது கண்டிப்பாக 1000 கோடி அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாத்தையும் தாண்டி இந்த படம் வந்து எல்சியூ வேறு, ஸோ சொல்லவே வேணாம். நம்ம தலைவர் நடித்தாலே இது மாஸ் தான். இப்போ வந்து எல்சியூன்றதுனால இன்னும் கொஞ்சம் கிளாஸாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் கூலி படத்துலேருந்து அடுத்த மேசிவான அப்டேட் வந்து என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.